ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி 27/11/2025 நடக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எங்கே? மீனராசியிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கார். மீனராசி நீர் ராசி. ஸோ வெளிநாட்டிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்க வெளிநாட்டில் மதிப்பு அதிகமாகும். அதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நீர் தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பூகம்பம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நீர் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குரு பகவானோட ராசியில், அதனால் நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய தெளிவு கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு போராட்டம் தொடரும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே நீதிமான் அந்த மாரி தான் சொல்லக்கூடியது. ஆயுள்காரகன், நீதிமான். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை எதுக்கு ஆயுள்காரகனை வச்சது அப்படின்னா, அந்த ஆயுள் அப்படிங்கும்போதே ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடையாது, சரியா? ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தகப்பனார் ஸ்தானம், அடுத்தது தாயார் ஸ்தானம் சந்திரன், புதன் அறிவு ஸ்தானம். அறிவுங்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது நீதிமானாக இருக்கணும். அதுக்கு தான் தராசு முள் மாதிரி அதுக்கு அந்த துலாத்தில் வந்து உச்சமடையார் வச்சாங்க. துலாத்தில் தான் உச்சமடைகிறார். ஏன்னா துலாம் தராசுங்கிறது கரெக்டாக இருக்கணும். எடை, ஒருத்தரை பார்த்து எடை போடுறதுங்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு கரெக்டு. அப்படி இருக்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு பாடத்தை தான் கொடுப்பார். எல்லாரையும் கவுத்து விட மாட்டார், எல்லாரையும் சாகடித்து எல்லாரையும் கூட்டின்னு போகிற கிரகம் கிடையாது, புரியுதா? அந்த வகையில் சில விஷயங்கள்ல சில இடத்துல இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை கொடுக்குறவரும் அவர் தான், யோகக்காரகனும் அவர் தான் நிறைய பேருக்கு. அதே சமயம் நிறைய பேருக்கு ஒரு பாடத்தையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 20 வீடு இருக்குது, சரியா? 20 ஹவுசஸ் ஒரு பில்டிங்கில் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் கேட்டட் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன ஒரு எதிர் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களோ இல்லை ஏதோ what ever it maybe, ஏதோ ஒன்று அசம்பாவிதம். அந்த என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. என்ன வந்து ஏதோ தெரியாமல், நல்லா கவனிங்க, தெரியாமல் உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் அந்த நடந்திருக்கு. உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க. எதுக்குன்னா விசாரிக்கிறதுக்கு. என்ன எதிர் வீட்டில் அந்த இது எங்கே அந்த வீடு, யாரோட வீடு, அந்த இப்போ ஒரு ஆள் பேர் சொல்லி அவரோட வீடு அதுதானா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களோட வீட்டை கதவை தட்டுறாங்க. நீங்கள் கதவை திறக்கிறீங்க. எதிர்த்தாப்புல போலீஸ் எல்லாம் நின்னோன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணும்? கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காடா நம்ம வீட்டை தேடி போலீஸ் வந்திருக்குன்னு. உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் என்னென்னா, நம்ம என்னதான் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் நம்ம சொல்ல போகிறோம் எதிர் வீடு அப்படின்னு சொல்லி. அதுமாரி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. இந்த சனீஸ்வர பகவான் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார் அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தெளிவு கண்டிப்பாக வேணுங்க. தெளிவற்றவன் உங்களுக்கே தெரியும் பைத்தியம். அப்போ தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிரகம் வந்து அந்தந்த வேலைகளை செய்யறது. ஸோ சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மீன ராசியில் அதி அற்புதமாக உட்காந்துட்டு வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி அதி அற்புதமாக ஜொலிக்க போகிறார். 27/11/2025லேருந்து இருக்கார். இன்னும் கிட்டத்தட்ட 2026 தான் மறுபடியும் ஒரு வக்கர கதி அடைவார். ஏன்னா எப்போவுமே ஒரு ராசியில் 2 தடவை வக்கர கதி அடைகிறது இவர் தான். ஸோ வக்கர கதி அடையும் போது மறுபடியும் அடுத்த வருஷம்தான். ஸோ இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலன்களை கொடுக்க போகிறார். அது சில பேருக்கு சுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு அசுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு பலன்களாக இருக்கலாம். அதனால சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட, ஏன் அப்படின்னா வக்கரம் அடையும் போது ஒரு பலம் இருக்கும், என்ன பலமே இல்லைன்னு இருக்கும். ஏன்னா வக்கரம் அப்படிங்கும்போதே அது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ பலம் இழந்த ஒரு கிரகம் முழு பலத்தோட இப்போ ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய ராசிகளுக்கு ஒரு பாடங்களை கொடுக்கும். சரி, அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுத்தார்? ஒன்றும் பெருசாக முன்னேற்றத்தையும் கொடுக்கல, டென்ஷன் தான். ஏன் அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஜீவனாதிபதி, லாபாதிபதி, 10, 11 கூடிய அதிபதி. எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தானம் 12ஆம் இடம், 7.5 ஆரம்பிச்சிருது. 7.5 ஆரம்பிச்சதுலேருந்தே உங்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷனில் தான் போயிட்டுருக்கீங்க. என்ன அப்பப்போ சில நன்மைகள், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் மேஷராசிக்கு பெரிய அளவில் ஒரு நன்மைகள் இன்னும் கிடைக்கல. அது ஏன் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம் அருமையாக. என்ன அப்படின்னா, இப்போ இந்த விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு விரயங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்தது. ஒரு யோசித்து செலவு பண்ணீங்க, இது நமக்கு அவசியமா அவசியம் இல்லையா அப்படின்னுலாம் தாட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் செலவுகளை மேற்கொண்டதுனால ஓரளவுக்கு செலவுகள் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது. இருந்தாலும் நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் அதிகப்படியாக தான் இருந்திருக்கு. கண்ணாபின்னான்னு ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகள், இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களின் மருத்துவ செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவுகள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட இப்போ அவர் வந்து நீர் ராசியான இந்த குரு பகவான் ராசி மீன ராசியில் அவர் வந்து நிவர்த்தி அடைஞ்சு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த குழந்தைகள் படிக்கிறதுக்கு வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் போய் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கடல் தாண்டி போய் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த சனீஸ்வர பகவான் கொடுத்துருவார். இந்த மேஷராசியில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு மேற்படிப்புக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சான்ஸ். அதேமாரி திருமண யோகம் அப்படிங்கும்போது இது வரைக்கும் கொஞ்சம் தடைப்பட்டது, ஏதோ ஒரு காரணத்தால் அப்படியே தடைப்பட்டது. ஏன்னா இந்த மேஷராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த அஸ்வினிங்கிறது கேதுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறனால எப்போவுமே இல்லற வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஈடுபாடுகள்னு இருக்காது, ஏதோ ஒரு லௌகீகத்துக்காக இருப்பாங்க. அடுத்து பரணி, பரணி என்றைக்குமே சுகவாசி, ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. கிருத்திகை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷ்ணமாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பை சேர்ந்தது அந்த மேஷராசி. இந்த மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு செலவுகளை இப்போ கொடுக்க போகிறார். என்ன அப்படின்னா, முதலே சொன்னேன், இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கடல் தாண்டி போய் மேற்படிப்பு அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதாவது அதுக்கு வந்து கண்டிப்பாக வங்கி கடனுதவி வேணும், கரெக்டாக? அது இல்லாமல் யாரும் போக மாட்டாங்க. 60 லட்சம் 70 லட்சம் வச்சுட்டு யாரும் போக மாட்டாங்க. அப்போ இந்த வங்கி கடன் உதவி அழகாக கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். அடுத்தபடியாக இந்த தொழிலில் இருக்காள் பாருங்க, ஏன்னா கர்மாதிபதியும் இவர் தான், தொழிலதிபதியும் இவர் தான், இந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த 10ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் வியாபாரம் விஷயமா நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். கண்டிப்பாக அதெல்லாம் போகணும், போனால் தான் நல்லது. ஏன்னா அதேமாரி சில சுப செலவுகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான சுப செலவுகளெல்லாம் செஞ்சீங்கன்னா அசுப செலவுகள் மறையும். என்ன அசுப செலவுகள்? மருத்துவ செலவு தான் மெயினாக அசுப செலவு, அது குறையும் கண்டிப்பாக. அதனால் இந்த ஒரு நல்ல நல்ல செலவுகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதேமாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம், ரொம்ப நாளாக உத்தியோகத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த இடமாற்றம்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதேமாரி லாபத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் போடுவீங்க, அதுக்கு ஒரு சில செலவுகள். ஏன்னா இந்த பிஸ்னஸ் ப்ரொமோஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சில விஷயங்களை செஞ்சால் தான் நமக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ப்ரொமோட் ஆகும். அப்போ நம்ம அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப டென்ஷனாகவே இருக்கே, ஏன் இது இந்த நிலைமை எப்போ மாறும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது அப்படியே ஒரு எட்டாக்கனி மாதிரி இருந்திருக்கு, என்னமோ போயின்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ வக்கர நிவர்த்தி அடைந்து மூன்றாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குற ரிஷபராசியை. அப்போ என்ன ஆகும்? பொருளாதாரத்தில் தடை தான் வரும். கரெக்டாக? அடுத்து என்ன, வாக்கு சுத்தம் இருக்காது. நம்ம சொல்லுவோம், ஆனால் செய்கிறது ஒன்று சொல்கிறது ஒன்றுங்கிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி குடும்பத்துக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் நிறைவேற்றணும்னு நினைப்போம், நினைப்பு தான். மற்றபடி அதை ஒர்க் அவுட் பண்ணும்போது ஏகப்பட்ட சிரமங்கள். இதைத்தான் இந்த மேஷராசி அன்பர்கள் செஞ்சிட்ருக்கீங்க. கரெக்டாக? எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் இதான் நடந்துட்டுருக்கு. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையை உங்களோட பகைர் உணர்வு அவஸ்தானத்தை பார்க்குற உத்தியோகத்தில் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் டென்ஷன், கடன் கண்டிப்பாக நிறையா பேருக்கு நிறைய இருக்குது. மேஷராசி அன்பர்களுக்கு கடன் சுமை அதிகமாக தான் இருக்குது. சில பேருக்கு இல்லை அப்படின்னா அவங்களாம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ஜனனகால ஜாதகப்படி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறதுனால சமாளிப்பாங்க. மற்றபடி 10ஆம் பார்வை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். என்ன பண்ணுவார்? இந்த சனீஸ்வரனோட பார்வை அப்படிங்கும்போது அசுப பார்வை. குரு பார்த்தா கோடி நன்மை. ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் பார்க்கும்போது அதில் எல்லாத்தையும் தடையை கொண்டு வருவார். எதுக்கு தடையை கொண்டு வருவார்? நம்ம அதுலேருந்து மீண்டு வெளியில் வரணும், அதுக்காக தான். அப்போ இந்த 10ஆம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால தந்தையாருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், தந்தையின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற சில விஷயங்கள் நடக்காமல் போகிறது, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படின்னா பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட பார்க்கக்கூடிய அந்த 3 பார்வைகளுமே உங்களுக்கு நல்ல பயங்கரமான ஒரு நல்ல நல்ல இடத்துல விழுறதுனால தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன? ஒரே தீர்வு சனீஸ்வர பகவான் கவச்சம் சொல்கிறது. சனீஸ்வர பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். பண்ணாதான் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஏன்னா அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான வேலைகளை நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து நல்லது. அப்போ இந்த சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் எழுந்தோடனே கிளம்பிடுங்க. 6லேருந்து 7 சனி ஹோரை ரொம்ப அற்புதம். இந்த சனி வந்து எதுக்குமே பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் சனிவார், இந்த சான்ஸ்கிரிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்திரவார். ஸ்திரம் அப்படின்னாலே நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட். அப்போ இந்த ஸ்திரவாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு காரியங்கள்லாம் ஸ்திரமாக இருக்கும். நிறைய பேர் சனிக்கிழமை வேண்டாம்பாங்க, ஆனால் சனிக்கிழமை செய்கிறது சில காரியங்கள் ஸ்திரமாக அமையும். அதனால் தாராளமாக நீங்கள் 6லேருந்து 7 சனி ஹோரையில் போயிட்டு எள் தீபம் போட்டுட்டு சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்துக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஏன்னா விஸ்வாமித்திரர் அருளியது காயத்ரி. அந்த காயத்ரியிலேருந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் காயத்ரி மந்திரம் கொடுத்துருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த காயத்ரி சனி பகவான் காயத்ரி ஒரு 27 தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேரில். உங்களோட பொருளாதாரம் எப்படி முன்னேற்றம் அடையிறதுன்னு பாருங்கள், கண் கூட தெரியும். உங்களுக்கு ஒரு 2 வாரம் பண்ணி முடித்தோடனே 3வது வாரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஸ்டெப்பு ஓரளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். ஏன்னா ஆயுள் காரகன் கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். ஸோ இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் நான் சொன்னது புரிஞ்சதில்ல. சனிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 சனி ஹோரையில் ஒரு எள் தீபம் ஏற்றிட்டு சனி பகவான் காயத்ரி சொல்லிவிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அத்தி அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த வக்ர நிவர்த்தியாகி சனி பகவான் அற்புதமாக அருள்வார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனாலேயே வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோடு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் ஒரு நன்மைகளை கண்டிப்பாக செய்வார், உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.